அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் கனவு நிலை உரைத்தல், kural எண் 1213. நனவினால் நல்காதவரை கனவினால் காண்டலின் உண்டு என் உயிர். நனவில் அன்பு அளிக்காத தலைவனை கனவில் காண்பதனால்தான் என் உயிர் வாழ்கிறது. My life is staying because of seeing my hero, at least in the dream, who is not giving love in reality. என் துடிப்பா, வாழ்வில் காதல் தராத தலைவனை கனவில் காண்பதால் வாழ்கிறேன் உயிர். வாழ்வில் காதல் தராத தலைவனை கனவில் காண்பதால் வாழ்கிறேன் உயிர். கவிப்பேரரசு உரை. நனவிலே வந்து எனக்கு அன்பு செய்யாத கடின மனம் கொண்ட காதலரை நான் கனவினேலும் கண்டு களிப்பதனால்தான் என் உயிர் இன்னும் நீங்காமல் நிலைத்திருக்கிறது. சென்ற குரல்ல தூங்கு கண்ணே தூங்கு, கனவு வரட்டும், கனவில் என் தலைவன் வரட்டும், அவன்கிட்டே நான் எப்படி உயிர் வாழ்கிறேன் என்று சொல்வேன் அப்படிங்கிற ஒரு பொருள்ல அந்த குரலை ஐயன் கொடுத்தார். அடுத்த குரல்ல அந்த உண்மை என்ன உண்மையை அவங்கள்ட்ட சொல்லியிருப்பாங்கிறத இந்த குரல்ல சொல்றார். என்ன சொல்றாருன்னா, கனவுலையாவது நீ வந்து எனக்கு காதல் புரிவாய் என்ற அந்த நம்பிக்கையில் தான் நான் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். கனவுலையாவது காதல் புரிவாய்னா அப்ப நனவுலையும் நிச்சயம் வருவாங்கிற அந்த ஒரு நம்பிக்கை, உறுதி, ஊக்கம் என் மனதில் இருக்கிறது. அதனால் தான் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்கிற சென்ற குரலுக்கான கேள்வியை இந்த குரலில் பதிலாக ஐயன் சொல்லிட்டார். அது அப்படித்தாங்க பல பெண்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா நேர்ல வந்து தலைவன் அன்பு அளிக்க முடியாது. அவனெங்கோ இவளெங்கோ, இருவரும் செல்லிடப்பேசியில் ஒரு வீடியோ காலில் பேசிக்கொள்ளலாம், அதில் முத்தம் பரிமாறிக்கொள்ளலாம், அன்பு பரிமாறிக்கொள்ளலாம். ஆனால் அந்த தொடுதல் என்ற உணர்வு வந்து நிச்சயமாக இருக்காது. என்னுடைய மகளாகட்டும் என்னுடைய பேரனாகட்டும் தினம்தோறும் பெரும்பாலும் நாங்கள் வீடியோ காலில் பேசிடுவோம். ரெண்டு பேர்த்துக்கு மகிழ்ச்சி தான், இரு பக்கமும் மகிழ்ச்சி தான். நான் மட்டும் பேசுறதில்லை, என்னுடைய தங்கைகள் எல்லாருமே சேர்ந்து பேசுவோம். அப்ப அதுல வந்து எல்லாருக்குமே மகிழ்ச்சி இருக்கும். ஆனாலும் அந்த தொடு உணர்ச்சி, தொட்டு தடவுதல் அப்படிங்கிறது இல்லாம ஒரு ஏக்கம் மனசுல இருந்துகிட்டே தான் இருக்கும். எனக்கு சொன்னாங்க, அது உண்மையா பொய்யான்னு தெரியாது. ஒரு வீட்டில், ஒரு பணக்கார வீட்டில் ஒரு ஓட்டுநர் இருந்திருக்கிறான். அந்த அப்பா அம்மா ரெண்டு பேருமே வேலைக்கு போறவங்க. அந்த வீட்டில் ஒரு மகளும் இருந்திருக்கிறார். அந்த மகளுக்கு சரியானபடி நேரம் அவர்கள் அளிக்கவில்லை.
குறிப்பா தொட்டே பேசுறது இல்லை, அது ஒரு தவறான கருத்து இருக்கு. பெண் வயதுக்கு வந்துட்டா தகப்பனானாலும் அண்ணன் தம்பியா இருந்தாலும் தொட்டு பேசக்கூடாது. தொடுதல்ங்கிறது ரெண்டு விதமான தொடுதல் இருக்கு, குட் டச், பேட் டச். அது குட் டச் கண்டிப்பா வேணுங்க. குறிப்பாக பெற்றோர்கள், உடன் பிறந்தோர்கள், தாத்தா பாட்டி இவங்ககிட்டலாம் வந்து குட் டச் கண்டிப்பாக பெண் குழந்தைகளுக்கும் வேண்டும், ஆண் குழந்தைகளுக்கும் வேண்டும். ஆண் பெண் இருபாலரும் அளிக்க வேண்டும். அப்படி அந்த பெண்ணுக்கு யாருமே தொட்டு பேசாமல் விட்டதனால அந்த பெண் அந்த ஓட்டுநரின் மேல் காதல் கொண்டாள். ஏன்னா அந்த ஓட்டுநர் வந்து அந்த பெண்ணை கல்லூரிக்கு அழைத்து சென்று அழைத்து வருகிறான். சில நேரங்களில் தொட வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கிறது. அவன் ஆறுதலாக நாலு வார்த்தை சொல்லியிருக்கிறான், தொட்டும் பேசியிருக்கிறான். அந்த தொடுதல் அவளுக்கு பிடிச்சிருக்கு. அதனாலதான் அது காதலாக மாறி மனமாக மாறிவிட்டது அப்படிங்கிறத நான் கேள்விப்பட்டேன். அதனால அந்த தொட்டு பேசக்கூடிய அந்த ஒரு உணர்வு கனவுலையாவது இந்த தலைவிக்கு கிடைக்குது. ஏன்னா கனவு தானே, கனவுல ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கலாம், தொட்டு பேசலாம், காதல் கொஞ்சலாம், கணத்தை பிடிச்சிக்கலாம், இதெல்லாமே நடக்குது. இப்படி கனவில், இது நனவுல நடக்கல, ஏன்னா அவன் எங்கேயோ இருக்கிறான், கனவிலாவது நடக்குது இல்லையா? அதனாலதான் என்னுடைய உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அவனை பார்ப்பது நான் வீடியோ காலில் பார்த்தாலும், பேசும் பொழுது செல்லிட பேசல பேசினாலும், தொட்டு தடவி மகிழக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு கனவுல நடக்குது, இந்த வீடியோ காலில் நடக்காது. அந்த வாய்ப்பு கனவுல நடக்கிறதுனாலதான் நான் உயிர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் என்ற ஒரு உண்மையாய் சென்ற கேள்விக்கு பதில், சென்ற குறளில் எழுந்த கேள்விக்கு பதிலாக இந்த குறளில் தலைவி வழங்கியிருக்கிறாள். இதற்கு ஒரு பாடல். மரகத வார்த்தை சொல்வாயா, மௌனத்தினாலே கொல்வாயா, சின்ன திருவாய் மலர்வாயா, கையேந்தியே நான் கேட்பது ஓர் யாசகம், கஞ்சாடையில் நீ பேசிடும் ஓர் வாசகம், கனவே கலையாதே காதல் கனவே கலையாதே என்று கண்ணெதிரே தோன்றினாள் என்ற திரைப்படத்தில் தேவாவின் இசையில் வைரமுத்து எழுதி உன்னிகிருஷ்ணன் பாடிய அற்புதமான பாடல். தேவா குத்துப்பாட்டுக்கு மட்டுமே புகழ் பெற்றவர் பல பேர் நினைச்சிட்டு இருக்கிறோம். அது தவறுங்க. அவர் இந்த மாதிரி அற்புதமான மெல்லிசை பாடல்கள் பலவும் கொடுத்திருக்காரு. அதிலே இது அற்புதமான பாடல். மீண்டும் குறள். நனவினால் நல்காதவரை கனவினால் காண்டலின் உண்டு என் உயிர். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலய வெளியே கடமை சேலம், கள்ளக்குறிச்சி அவர்கள் நாள் நன்றி. Dr செல்வகர் யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.